அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்த 7 நாட்களில் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக எந்த விஷயம் அமைய போகிறது? 5 கிரகநிலைகள் ஒரே இடத்தில் இணைவதன் காரணமாக எப்பேற்பட்ட மாறுதலானது நடைபெற இருக்கிறது, வீடு தேடி வரும் பணமூட்டையாக எந்தெந்த விஷயங்கள் அமைய போகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு விதமான மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகள் நடைபெறுவதற்கு ஏற்றதொரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கிறது. ஏனென்றால் 5 கிரகநிலைகள் அஷ்டமஸ்தானத்தில் இணைந்து சஞ்சரிக்கின்றன. 5 கிரகநிலைகள் அஷ்டமஸ்தானத்தில் இணைந்து சஞ்சரிக்கும் போது அர்த்தாஷ்டகஸ்தானம் சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு மிக வலுவாக அவரது சுப பார்வையின் காரணமாக அஷ்டமஸ்தானத்தை வலுவுள்ளதாக மாற்றுகிறாருங்க. அஷ்டமஸ்தானம், தொழில் ஸ்தானம் மற்றும் விரயஸ்தானம் வலுவுள்ளதாக மாற்றுகிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்ற அமைப்பு உன்னதமான பலன் பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உள்ளது. ஏனென்றால் 5 கிரக நிலைகள் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது அந்த 5 கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்துமே விலகி நல்ல பலனும் அதிர்ஷ்டமும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க. குரு பகவானுடைய அமைவு பெரிய அளவிற்கு சாதகமாக இல்லை என்றாலும் குரு பகவானுடைய சுப பார்வையால் அதீதமான மாற்றம் ஏற்படுகிறது. அது மட்டுமல்லாது ராகுவும் குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் ராகுவால் ஏற்படக்கூடிய அர்த்தாஷ்டக தோஷம் பெருமளவில் குறைந்து நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் ராகு அர்த்தாஷ்டகஸ்தானமாகிய 4ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் சில அலைச்சல்களும் சில விரயமும் அதீதமாக இருக்கும். எனவே விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். மேலும் இந்த தருணத்தில் மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கேதுவின் அமைப்பும் சாதகமாக இல்லை. மோட்சக்காரராக இருக்கக்கூடிய கேது ஜீவனஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். தொழில் ரீதியான மற்றும் வியாபாரம் உத்தியோக ரீதியான பணிகளில் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவை. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியும் 2ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. வக்ரகதியில் இந்த வாரம் முழுவதும் சஞ்சரிக்கிறார். மிக விரைவில் ஜென்ம ராசியில் அமரப் போகிறாருங்க. எனவே ராசியின் அதிபதியான சனி பகவானின் அமைப்பு பெரிய அளவிற்கு சாதகமற்ற ஒரு சூழ்நிலையில் தான் இருக்கிறது என்பதை உணர்ந்து அனைத்து விதமான பணிகளிலும் கூடுதல் கவனமும் நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. ஆனால் அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் வந்து முழு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பது பல்வேறு விதமான சிரமங்கள் குறைந்து சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக நடத்துவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. புதுமனை புகுதல், வீடு பால் காய்ச்சுதல், புதிதாக நிலம் வாங்குதல், வீடு வீட்டு மனை வாங்குதல் போன்ற அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாறியிருக்கிறது என்பதை சூரியன் தெளிவாக எடுத்து காட்டுகிறார். சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்கலாம், பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. 18ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறாருங்க. அஷ்டம பாதிப்புகள் அனைத்தும் குறைந்து நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் செவ்வாய் மாறுகிறார். எனவே செவ்வாயின் அமைப்பு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விஷயங்களில் இருக்கக்கூடிய இன்னல்கள் சிரமங்கள் அனைத்தும் விலகி நல்ல பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பு பாக்கியஸ்தானத்திற்கு மாறக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக கிடைக்க இருக்கிறது. பல்வேறு விதமான அஷ்டம பாதிப்புகள் குறையுங்க. நீங்கள் திட்டமிட்டபடி நிலம் வாங்குதல் உட்பட பல விஷயங்களை மிக சிறப்பாக செய்து முடிக்கலாம். அலைச்சலும் சிரமமும் சந்தித்து வந்த பல சுப நிகழ்வுகளை மிக எளிதாக மகிழ்ச்சியுடன் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க செவ்வாய். செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருப்பது நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. மேலும் சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி வக்ரகதியில் 7ஆம் இடமாகிய கலஸ்தரஸ்தானத்தில் சுபத்துவம் பெறுகிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் அரிதாக நிகழக்கூடிய இந்த மாறுதல் என்பது மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒன்றாக மகர ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. ஏழரை சனியாக இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் கடைசி 2.5 ஆண்டுகளில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் நல்ல ஒரு பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க சுக்கிரன். சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பொருளாதார ரீதியாக ஏற்பட்ட பல தடைகள் விலகி நீங்கள் நினைத்த நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். வீடு தேடி வரும் பண மூட்டையாக பல புதிய வாய்ப்புகள் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு சுக்கிரனின் அமைப்பு காரணமாக மிக அதீதமாக கிடைக்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு. மேலும் இந்த தருணத்தில் அஷ்டமஸ்தானத்தில் அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் வித்யாக்காரராக இருக்கக்கூடிய புதன் சஞ்சரித்தாலும் அவர் வக்ரகதியில் சஞ்சரிப்பதால் சிரமம் எதுவும் இல்லை. அவர் வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல சிரமங்கள் குறைந்து நல்ல ஒரு வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைப்பதற்கான வாய்ப்பு கல்வி ரீதியான விஷயங்கள்ல மிக அதீதமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது அமாவாசை நிகழ்வு முடிவந்ததற்கு பிறகு சந்திரன் அஷ்டமஸ்தானத்தில் சென்று சஞ்சரிக்கிறாருங்க. சந்திர அஷ்டம தினங்கள்ல சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. அதற்கு பிறகு வளர்பிறை சந்திரனாக அமாவாசையிலிருந்தே வளர்பிறை சந்திரனாக படிப்படியாக நல்ல வளர்ச்சியை கொடுக்க போகிறாருங்க. இந்த வாரம் முழுவதும் எதிர்பாராத பல நன்மைகள் சந்திரனின் அமைப்பு காரணமாக கிடைக்க இருக்கிறது. திட்டமிட்ட திட்டமிடாத காரியங்கள்ல காரிய வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே சந்திரனின் அமைப்பு நல்ல வரவேற்கத்தக்க முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இருந்தாலும் இந்த வாரம் மற்ற தருணங்களை விட மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அஷ்டமஸ்தானத்தில் 5 கிரக நிலைகள் வீற்றிருப்பது, ராகு மற்றும் கேது சனியின் அமைப்பு சாதகமற்ற ஒரு சூழ்நிலையாக பார்க்கப்படுகிறது. எதிர்மறையான சிந்தனைகள் கருத்துகள் சற்று தலை தூக்குங்க. அது போன்ற விஷயங்கள்ல விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் உதாரணமாக நாம் ஒரு முறை நேர்மையான நேர்மறை சிந்தனைகளுடன் செயல்படும் போது மிக அதீதமான பலன் கிடைக்கும். கடவுளிடம் 1000 முறை மன்றாடுவதற்கு 1000 முறை பிரார்த்தனை செய்வதற்கு இணையாக பார்க்கப்படுதுங்க ஒரு நேர்மையான சிந்தனை. எனவே நேர்மையான சிந்தனை செயல்படுத்தும் போது அதீதமான நன்மை நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் உதாரணமாக நாம் ஒரு சாலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம், ஒரு வாகனத்தை இயக்குகிறோம். அந்த வாகனத்தை இயக்கும் போது சாலையினுடைய தன்மையை அறிந்து நாம் பார்த்து சாலையை மிக கவனத்துடன் இயக்கும் போது மிக நேர்த்தியாகவும் சரியான பாதையிலும் அந்த வாகனம் பயணிக்கும். ஆனால் நாம் சாலையின் ஓரங்களில் உள்ள பள்ளத்தை பார்க்கும்போது வாகனமானது அந்த பள்ளத்தை நோக்கி பயணிக்குங்க. அது மட்டுமல்லாது சாலையில் உள்ள தடுப்பு சுவற்றை பார்த்தால் அந்த தடுப்பு சுவற்றில் மோதுவது போல் செல்லும். ஏனென்றால் நம்மளுடைய எண்ணம், பார்வை என்னவாக இருக்கிறதோ அது அப்படியே நடைபெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. எனவேதான் தடுப்பு சுவற்றில் மோதுவதற்கு முன்னதாக நாம் தடுத்து நிறுத்துகிறோம். இதுபோன்றுதான் எதிர்மறையான சிந்தனைகளை நம் மனதில் தோன்றவிடக்கூடாது. அப்படி தோன்றினால் பல்வேறு விதமான சிரமத்தை ஏற்படுத்தும். நேர்மறையான சிந்தனையுடன் செயல்படும் போது அனைத்து விதமான விஷயங்களும் நீங்கள் நினைத்ததை விட நல்ல பலன் கூடுதலாக கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகும். இந்த தருணத்தில் சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் சென்று சஞ்சரித்தாலும் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை குடும்பத்தில் நடத்தலாங்க. குடும்பத்தில் பல்வேறு விதமான மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகள் நடைபெறுவதால் மகிழ்ச்சி இரட்டிப்பாவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. ஏனென்றால் செவ்வாய் நல்ல பலன் கொடுக்க போகிறாருங்க. சுக்கிரனும் மாறியிருப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தில் ராசியின் அதிபதி ஜென்ம ராசியில் வரவில்லைங்க. அடுத்த வாரத்தில் மிக விரைவாக ஜென்ம ராசியில் அமர்ந்து சஞ்சரிக்க போகிறார். கடைசி சுற்றாக வருவதால் பெரிய அளவிற்கு சிரமத்தை கொடுக்க மாட்டார். இருந்தாலும் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் போன்ற பணிகளில் எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த விதமான பணிகளையும் ஈடுபட வேண்டாங்க. ஒரு முறைக்கு 4-5 முறை சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் ராசியின் அதிபதியான சனி பகவான் உறுதிப்படுத்துகிறார். விவசாயம் சார்ந்த பணிகளில் மனநிறைவு கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல விதமான வளர்ச்சி கிடைக்கும். ஏனென்றால் அஷ்டம பாதிப்புகளை விலக்கிய ஒரு அமைப்பில் செவ்வாய் சஞ்சரிக்கிறார். புதிய முயற்சிகளில் காரிய வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு மிக அபரிவிதமாக இருக்கிறது. கலைத்துறை, அரசியல் துறையை பொறுத்த வரைக்கும் இரண்டிற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சுபத்துவம் பெற்று தனித்து சஞ்சரிக்க போகிறாருங்க. வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்க போகிறார். வக்ரகதியில் 7ஆம் இடத்திற்குள் செல்வதால் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் மிக சிறப்பாக நடைபெறும். மற்ற துறைகளை விட கலைத்துறை, அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு வீடு தேடி வரும் பண மூட்டையாக நல்ல பல புதிய வாய்ப்புகள் மிக அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல சற்று விழிப்புணர்வு இருங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குருவும் சுக்கிரனும் பெரிய அளவிற்கு சாதகமாக இல்லை. எனவே சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் அல்லது பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் நல்ல பலன் மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.